அப்படி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போட
சரி சரி சரி.
ரொம்ப நாளாக ஆசை இப்போ தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
இப்படி வா போத்துற மாதிரி. வயசு எவ்வளோ?
வயசு அவருக்கு எழுபது இருக்கும்.
எனக்கு எழுபத்தெட்டு வயசு.
உங்களுக்கு கொஞ்சம் கூட இருக்கும்னு பார்க்குறேன். இல்லை அப்படி அவ்வளோதானா?
எழுபத்தெட்டு வயசு.
எழுபத்தி எட்டு.
ஆமாம்.
ஐயா.
உடம்பு தான் சரியா வர மாட்டேங்குது. எங்கேயும் போகிறது கூட வர்றது இல்லையே.
நான் நின்று இங்கே இப்போ கூட வச்சிருக்கேன். அம்மா
இந்த இந்த நின்று போ,
இப்போ அங்கே பார்க்குறது
வந்துருச்சா?
அதே ஒரு நல்லா
வாழ ஆனா வா, ரெண்டு பேரும் நின்னு வந்துட்டு வாங்கல.
மூணு பையன், ரெண்டு பையன் இல்லை,
டேய் தூபரா ஒரு போஸ்ட் கொடு.
இதெல்லாம் உங்கள் பிள்ளைய. உங்களுக்கு பொண்ணு கட்டினது அங்கே
நின்று நின்று.
மாமன் மகன் தான் இப்போ வந்து பொண்ணு.
அவர் எப்படி சொன்ன உங்களுக்கு கர்த்தா கவுண்டர்லாம் சொன்னதானே?
அதான் பொண்ணு அந்த பொண்ணு அங்கே.
நான்
நீ தானே? அதான் அந்த பொண்ணு கொடுத்தது.
ஆமாம்,
நம்ம காலேஜில் தான் இப்போ படிச்சிச்சு.
சேர்த்து விட்டோம்.
அங்கே தான் டீச்சர் நீ படிச்சாங்க.
அங்கதான் வந்துச்சு.
ஆமாங்க.
எல்லாம் நம்ம குடும்பமே எல்லாம் அங்கே தான்.
சந்தோஷம் சந்தோஷம்.
இல்லை, எல்லாம் நம்ம விராலிமலை கண்ட்ரோல் தான் எல்லாமே. நாலு அஞ்சு பொண்ணு.
அங்கே அவ எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
அவர் தான் சுற்றி சுற்றி வருவார். சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காரு. அவர் வேணா வீடு ஊர்ல இருந்தா வந்துடுவார். அவரே இப்போ அங்கே அங்கே ஒரு நல்ல ஆள் இல்லை. அம்மா செத்ததுக்கு அப்புறம் பிரச்சனையாகவே இருக்கு. அதனால எல்லாம் எடப்பாடிக்கு அவர் தான் அதை எல்லாமே இருந்து பண்ணி கொடுக்குறாரு. வருவார், வந்த உடனே கூட வருவார்.
இந்த துண்டு இருக்கு ஒன்று எடுத்துக்கோ. இந்தா. ஏய், பையில இருக்கிற எடுத்து வந்து.
இங்க வா, இங்க இரு.
வர்றியா? உன் பேர் என்ன?
ரேணுகா தேவி.
இது இதுதான் பெரிய ரங்கத்து வீட்டில் விட்டு நல்லா மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு
அதை சொல்லாத, பேசாம.
எங்க?
இதுதான் பெரிய
துண்டு எடுத்துட்டு வாப்பா.
இதுதான் ஒரு பையனோட விட்டு.
அப்படியா? ஆ, ஆ, ஆ. சரி, சரி. என்ன பண்றது, அவன் மேலே நமக்கு நமக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குல்ல. என்ன சரி, யாரா இருக்கு, என்ன நடக்குமோ அது நடந்தே.
இந்தா, எடு, எடு.
பழைய அவருக்கு முன்னாடி இவர் பழக்கம். கடை கடை
கிளார் அடிக்குது.
அந்த காலத்துல இருந்து பழக்கம் இன்னொன்னு சொல்லியே.
ஏய், தம்பி, படம்
ஆ.
இப்போ ரெண்டு பேர்த்தையும் வச்சு எடுப்பான்.
இந்த சைடு.
பழைய ஆளுங்க.
அது.
பாருங்க.
சேர்மனா இருந்தப்ப கடையில் அங்கே ஜாமான் வாங்க வருவார்.
ஆமாம்.
ஐயா எங்க பாருங்க.